அனைவருக்கும் ஆர்சியின் அன்பு வணக்கங்கள். இங்கே நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கல்வி உளவியல் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமாக ஒரு முப்பது நாட்கள் தேர்வுகள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல என்ன பாருங்கள், ஸ்கின்னர் சோதனைக்கு எந்த உயிரினத்தை பயன்படுத்தினர்? ஸ்கின்னர் சோதனைக்கு எந்த உயிரினத்தை பயன்படுத்தினர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி எலி. இரண்டாவது வினா, பார்ட்லெட் நடத்திய சோதனையில் பயன்படுத்திய விலங்கு எது? பார்ட்லெட் நடத்திய சோதனையில் பயன்படுத்திய விலங்கு எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பூனை. மூன்றாவது வினா, நோபல் பரிசு பெற்ற உளவியல் அறிஞர் யார்? நோபல் பரிசு பெற்ற உளவியல் அறிஞர் யார்? சரியான விடை option A I B Pavlov. நாலாவது வினா, பாவ்லாவ் நடத்திய சோதனையில் பயன்படுத்திய விலங்கு எது? பாவ்லாவ் நடத்திய சோதனையில் பயன்படுத்திய விலங்கு எது? சரியான விடை ஆப்ஷன் டி நாய். ஐந்தாவது வினா, வெள்ளை எலி ஒன்றை தன் பேண்ட் வாத்திய இசைக்கேற்ப நடனமாடச் செய்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. வெள்ளை எலி ஒன்றை தன் பேண்ட் வாத்திய இசைக்கேற்ப நடனமாடச் செய்தவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஸ்கின்னர். ஆறாவது வினா, உட்காட்சி வழிகற்றலுக்கு கோலர் பயன்படுத்திய விலங்கு எது? உட்காட்சி வழிகற்றலுக்கு கோலர் பயன்படுத்திய விலங்கு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சுல்தான். ஏழாவது வினா, முயன்றி தவறி கற்றலுக்கு தார்ண்டைக் பயன்படுத்திய விலங்கு எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பூனை. எட்டாவது வினா, புறாவை பயன்படுத்தி பெட்டி சோதனை செய்த அறிஞர் யார்? புறாவை பயன்படுத்தி பெட்டி சோதனை செய்த அறிஞர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ஸ்கின்னர். ஒன்பதாவது வினா, பொய் சொல்ல என்பது என்ன? கீழ்கண்டவற்றுள் பொய் சொல்ல என்பது என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி பாலிகிராஃப். பொய் சொல்ல என்பது பாலிகிராஃப். பத்தாவது வினா, கவன வீச்சை கண்டறிய உதவும் கருவி எது? கவன வீச்சை கண்டறிய உதவும் கருவி எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ டாசிஸ்டாஸ்கோப். பதினோராவது வினா, உடற்சோர்வு கண்டறிய உதவும் கருவி எது? உடற்சோர்வு கண்டறிய உதவும் கருவி எது?
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி எர்கோகிராஃபி. பன்னெண்டாவது வினா, நினைவு வீச்சை கண்டறிய உதவும் கருவி எது? நினைவு வீச்சை கண்டறிய உதவும் கருவி எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி நினைவு உருளை. பதிமூன்றாவது வினா, மூளையை தாக்கும் நோயின் விளைவால் ஏற்படுவது எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ டிமென்ஷியா. பதினாலாவது வினா, புறத்தெறிதல் என்ற பொருத்தப்படாத நடத்தை மிக தீவிரமாக உருவானால் ஏற்படும் நோய் என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பெரோனையா. பதினஞ்சாவது வினா, எந்த நரம்பு தளர்ச்சி நோய் உள்ளவர்கள் பிறரது கவனத்தையும் பரிவையும் பெற முயற்சிப்பார்கள்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஹிஸ்டீரியா. பதினாறாவது வினா, முதிர்ச்சி பெறாத ஒருவர் தான் உண்பதற்கும் உடை உடுத்துவதற்கு வயது வந்தாற் போல் இல்லாமல் சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொள்ளும் மனச்சிதைவு நோய் என்பது என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி சிசோப்ரீனியா. பதினேழாவது வினா, மினமோனிக்ஸ் என்பது எதனுடன் தொடர்புடையது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி நினைவு. பதினெட்டாவது வினா, எஸ்கியூஎஸ்ஆர் முறையில் மேம்படுத்துவது எது? எஸ்கியூஎஸ்ஆர் முறையில் மேம்படுத்துவது எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி நினைவு. பத்தொன்பதாவது வினா, தாழ்வு மனப்பான்மை டேஷ் நோய் ஏற்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆஸ்துமா. இருபதாவது வினா, பயிற்சி அளிக்கப்பட்ட வளர்ப்பு புறாவை அனுப்பி கோவில் கோபுரங்களில் வந்து உட்காரும் காட்டுப்புறாக்களை கீழிறங்கு செய்தல் டேஷ் ஆகும். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி ஆக்க நிலையுறுத்தல். இருபத்தோராவது வினா, டேஷ் சொல்லின் நேர்பொருளானது மனதை பிளத்தல் என்று பொருள். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி ஸ்கிசோஃப்ரீனியா. இருபத்தி ரெண்டாவது வினா, பார்வை திரிபு காட்சி பரிசோதனையை உருவாக்கியவர்கள் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி முல்லர் மற்றும் லயர். இருபத்தி மூன்றாவது வினா, ரோசாக் மைத்தடை சோதனையில் எந்த முறை பயன்படுத்தப்படுகிறது? ரோசாக் மைத்தடை சோதனையில் எந்த முறை பயன்படுத்தப்படுகிறது?
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி புறத்தோற்ற நுண்முறை. அடுத்தது ஆக்க நிலையுறுத்தல் என்னும் கருத்து முத முதலில் பாவ்லாவ் என்னும் ரஷ்ய விஞ்ஞானியின் சோதனைகளின் விளைவாக தோன்றியது. இந்த பாவ்லாவோட காலம் பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தொம்போது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு வரை. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் நாய்களின் உமிழ்நீர் சுரத்தல் பற்றிய சோதனை வாட்சன் வெளியிட்டிருப்பார். அது வந்து வெள்ளை எலி சோதனை. பி எஃப் ஸ்கின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தன்னிச்சையாக எழும் துரங்கர்கள் ஆப்பரண்ட் கண்டிஷனிங், இது வந்து பூனை நெம்புகோல் நகர்த்தல். ஸ்கின்னர் தொடக்ககால சோதனைகளில் வெள்ளை எலி நெம்புகோல் சோதனை செய்தார். அடுத்து பாருங்க, வெள்ளை எலிகளுக்கான தாவி குதிக்கும் கருவியை உருவாக்கியவர் லாஸ்லி. ஸ்கின்னர் நாய் மின்மினி அடித்தல், உணவு அளித்தல், ஷேப்பிங் புதிய நடத்தையை உருவாக்குதல், இது வந்து ஸ்கின்னரோடது. அடுத்தது தட்டு தடுமாறி கற்றல் அல்லது முயன்றி தவறி கற்றல், learning by trial and error. கவனம் ஊசலாடலுக்கு உருமாறும் படங்கள், கவனம் ஊசலாடலுக்கு உருமாறும் படங்கள். கற்றலுக்கு சிக்கலறைகள் மற்றும் ஆடிவரை சோதனை, கற்றலுக்கு சிக்கலறைகள் மற்றும் ஆடிவரை சோதனை. இப்போ பாருங்க, முக்கிய கொள்கைகள் பார்க்கலாம். இரட்டை காரணி கோட்பாடு ஸ்பியர்மேன், குழு காரணி கொள்கை தர்ஸ்டன், பல காரணி கொள்கை தார்ண்டைக், நுண்ணறிவு கட்டமைப்பு கில்ஃபோர்ட், பல வகை நுண்ணறிவு வந்து கார்டனர், மறத்தல் சோதனை எப்பிங்காஸ், தாழ்வு சிக்கல் ஃப்ராய்ட், அறிவுரை பகர்தலில் சமரச முறை வந்து எஃப்சி தார்ன். அடுத்தது டாசிடாஸ்கோப் வடிவமைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்பி கேட்டல். தனிநபர் உளவியல் ஆட்லர், தனிநபர் உளவியல் ஆட்லர். நண்பர்களே, எதிர்கால ஆசிரியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த தயாரிப்பு வந்து அனைத்தையும் உங்களுக்கு வழங்கும் ஆசிரியர் பேர் வந்து திரு மா ராஜ்குமார், எம்எஸ்சி எம்ஃபில் பிஎட் அவர்கள். கடந்த இருபத்தெட்டு ஆண்டுகால கல்வி பயணத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு டிஎன்டெட் டூவில்
தொண்ணூற்றி மூணு மதிப்பெண்கள் பெற்றுள்ளார்.
தற்சமயம் வந்து விஏஓவில் வந்து பணியாற்றி வருகிறார். பணிக்கு இடையிடையே உங்களுக்காக இதனை தொடர்ச்சியாக கடந்த பல வருடங்களாக இலவச பயிற்சி மையங்கள் மூலம் தனது சொந்த விருப்பத்தின் பேரில் தயாரித்து தருகிறார். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றினையும் தெரிவித்துக் கொள்கிறோம். முயற்சி, பயிற்சி, தேர்ச்சி. நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.